எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து. நீள் வகுத்தல் முறையில் நான்கு லட்சத்தி ஐம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நான்கின் வர்க்கமூலத்தைக் காண்க.
தேங்க்யூம்மா. எந்த வகுத்தல் முறை? தானா வகுத்தல் கிடையாது, நீள் வகுத்தல். அப்ப அவங்க எந்த மெத்தட் சொல்றாங்களோ அதே மெத்தட் தான் என்ன பண்ணும் சாமி? நீள் வகுத்தல். வகுத்தல் இப்படிதான் போடுவோம். இது நீளமான வகுத்தல். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன சாமி? முகத்துக்கு நேரா எத்தனை எத்தனை நம்பரா பிரிக்கணும்? கமா, இங்க ரெண்டு நம்பர், ரெண்டு நம்பர், இரண்டு நம்பர். நீள் வகுத்தல் முறைன்னு சொன்ன உடனே நீங்க சைடில் எழுத வேண்டியது. பத்தாவது இதே மாதிரி கணக்கு வரும். ஆனால் நம்பர் கொடுத்து கேட்க மாட்டாங்க, அதை கோவையை கொடுத்து கேட்பாங்க. அதனால அதே அப்படி அங்கே என்ன பண்ண போறீங்களோ அதுதான் இங்கே, இங்கே என்ன பண்ண போறீங்களோ அதுதான் வகு நீள் வகுத்தல் முறையில் வர்க்க மூலம் காண்கன்னு சொன்னோடனே ஃபர்ஸ்ட் என்ன எழுதணும்? வர்க்க எண்களை எழுதணும். அப்ப சொல்லுங்க, வர்க்க எண்கள். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஸ்கொயர் மட்டும் நாங்கள் எழுதியிருக்கிறோம். இப்போ ஸ்கொயர்னா என்னது? சதுர எண் சொல்லுவாங்க. ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கினால் சதுர எண் கிடைக்கும். ஒரு எண்ணை ஒரு எண்ணை அதே எண்ணால் வகுத்தால்னா கிடைக்கும். ஓகே. ஒரு ஒன்று ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு மூணு ஒன்பது, நாலு நாலு பதினாறு, ஐந்து இருபத்தஞ்சு, ஆறு முப்பத்தி ஆறு, ஏழு நாற்பத்தொம்பது, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒன்று, பத்து. இப்போ பாருங்க, முதல் கமால் இருக்கக்கூடிய நம்பர் என்னது? எங்க போய் பார்க்கணும்? சமக்குறிக்கு ரைட் சைடில் பார்க்கணும். சமக்குறிக்கு ரைட் சைடில் நாற்பத்தி ஐந்து என்ற நம்பர் இருக்கான்னு பார்க்கணும். இல்ல, எந்த நம்பர் தான் இருக்கு? நாற்பத்தி ஒன்பது எடுக்க முடியுமானா முடியாது. அதை விட சிறிய எண் எது? அப்ப என்ன ஸ்கொயர்? ஆறு ஸ்கொயர் என்ன அர்த்தம்? ஆறு. அப்போ இங்க என்ன போறோமோ அதே நம்பர் தான் இங்க. ஆறு ஆர். அப்புறம் வகுத்தல் என்பது தொடர் கூட்டல் சுருக்கமா? எத்தனை நம்பர் வரைக்கும் கோடு போடணும்? கமா நம்பர் வரைக்கும் கோடு போடணும். ஓகேவா? பிளஸ்ஸா இருந்தா வகுத்தல் தொடர் கழித்தல் சுருக்கம் தானே? கழித்தல்னா குறிய மாற்றம். முன்னாடி குறிய இல்லைன்னா என்ன இருக்குதுன்னு அர்த்தம்? பிளஸ். பிளஸ்ஸா இருந்தா என்னது? நாற்பத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி அஞ்சு போயிடுச்சா மீதி? கேட்கிற கேள்வி புரியுதா? நாற்பத்தி ஐந்துல இருந்து முப்பத்தி ஐந்து போனா பத்துல இருந்து முப்பத்தஞ்சு கூட ஒண்ணு கூட்டினா தானே முப்பத்தி ஆறு. பத்துல இருந்து ஒண்ணு கழிச்சா பத்துல இருந்து ஒண்ணு கழிச்சா ஓகே. எத்தனை எண்களை இறக்கணும்? இரண்டு எண்களை இறக்கி அப்போ ஈவ ரெண்டால பெருக்கிறேன். ஈவ ரெண்டால பெருக்குனா ஆர் என் இங்க போட்டுக்கிறேன். அப்போ எத்தனை வாய்ப்பாடு எழுதலாமா? பெருக்கல் என்பது தொடர்,
கூட்டலின் சுருக்கம்.
பெருக்கல் என்பது வகுத்தல் என்பது மாத்தி மாத்தி சொல்லுங்கிறீங்க. தொடர் கூட்டலின் சுருக்கம். பன்னெண்டாம் வாய்ப்பாடு பெருக்கல் வாய்ப்பாடு எழுதுனா பன்னெண்டு பன்னெண்டா என்ன பண்ண போறோம்? கூட்டிட்டு போக போறோம். பன்னிரெண்டாம் வாய்ப்பாடு. ஓகேவா? ஓர் பன்னெண்டு பன்னெண்டு கூட பன்னெண்டு கூட்டினா ரெண்டு ரெண்டு
ஒரு ரெண்டு ரெண்டு.
மூணு பன்னெண்டு முப்பத்தி ஆறு. நாலு கூட ரெண்டு கூட்டினா இங்க ஒன்று ரெண்டையும் நாலு முறை, ஐந்து முறை, ஆறு முறை, ஏழு முறை, எட்டு முறை, ஒன்பது முறை பார்க்கலாம். இப்போ ஆறு கூட ரெண்டு கூட்டினா மூணு ஒன்னா நாலு கூட எட்டு கூட்டினா சி எட்டு கூட ரெண்டு கூட்டினா பத்து, மீதி நாலு ஒன்று அஞ்சு, அஞ்சு ஒன்னா அடுத்து ஜீரோ கூட ரெண்டு கூட்டினா ஆறு ஒன்னா ரெண்டு கூட ரெண்டு கூட்டினா ஏழு ஒன்னா அடுத்து நாலு கூட ரெண்டு கூட்டினா எட்டு ஒன்னா ஆறு கூட ரெண்டு கூட்டினா ஒன்பது ஒன்னா அடுத்து எட்டு கூட ரெண்டு கூட்டினா
எட்டு. பத்து. பத்து பத்து.
மீதி பத்து ஒன்னா பதினொன்று ஒன்னா போய்கிட்டே இருக்கும்.
ஒன்று. பதினொன்று. பன்னிரெண்டு.
பார்க்கலாம். அங்கே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இருக்குது. எத்தனை முறை போடணும் பார்க்கலாம். இப்போ ஐயையோ ஆ சரி, எது பின்னாடி போட்டாலும் என்ன நம்பர் வரும்? நூற்றி இருபது. நூற்றி ஆமாம் தானே? நூற்றி இருபது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், நூற்றி இருபதாம் வாய்ப்பாடா மாற்றிக்கிறேன். நூற்றி இருபது, இரநூத்தி நாற்பது, முந்நூற்றி அறுபது, நானூற்றி எண்பது, ஆறுநூறு.
எழுநூத்தி இருபது, எட்நூத்தி நாற்பது, தொள்ளாயிரத்தி அறுபது, ஆயிரத்தி ஏழு.
ஓகேவா? இப்போ இந்த நம்பரை மறந்தாச்சு. இங்கே ஏதோ ஒரு நம்பர் போட போகிறேன், இங்கே போட போகிறோம். போட்டால் அது எதுக்குள்ளே வரணும்? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்குள்ளே வரணும். தொள்ளாயிரம் எங்கே இருக்குன்னு பார்க்குறேன். எங்கே இருக்கா? எத்தனை முறை போடுறோம்? எட்டு. ஆனால் எட்டு போட்டால் அதிகமாக போகும்ல. எட்டு பன்னெண்டு தொண்ணூற்றி ஆறு. ஏன்னா அங்கே தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தான் இருக்குது. எட்டு பன்னெண்டு தொண்ணூற்றி ஆறு. இங்கே எட்டு போட்டால் இங்கே என்ன பண்ணணும்?
எட்டு.
எட்டு போடணும். அப்போ என்ன பண்ணுறோம்? இதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பர் பார்க்குறேன். எத்தனை முறை போட்டு பார்க்கலாம்? ஏழு. இங்க புது நம்பர் எதை போட்டோமோ அதை மட்டும்தான் பெருக்கணும். சரியா? ஏழு ஸ்கொயர். ஏழு ஸ்கொயர் என்னது? நாற்பத்தி ஒன்பதுக்கு ஜீரோ விட்டுருங்க. ஏழு பன்னெண்டு, ஏழு பன்னெண்டு எவ்வளோ? எண்பத்தி நாலு கூட நாலு கூட்டுனா எண்பத்தி. ஓகே சாமி. வகுத்தல் என்பது என்ன குறி போடணும் அப்போ? அடுத்து எத்தனை நம்பர் வரைக்கும் கோடு போடணும்? ஓகே, இப்போ இப்போ போட்டே ஆகணும். நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆறுலேருந்து ஒன்பது நீங்காது. இடமாற்றம் செஞ்சா கடன் வாங்க போறியா? இடமாற்றம் இப்பயே கடன் வாங்க ஆரம்பிச்சுட்டேன், அப்புறம் கடைசி வரைக்கும் கடன் வாங்கி தான் இருக்கும். யார்ட்டையும் கடன்லாம் வாங்காதீங்க. உங்களுக்காக உங்க உத கஷ்டப்பட்டு பார்க்கறத பார்த்துட்டு அவங்களும் என்ன பண்ண உதவி செய்யணும். சரியா? அதனால் என்ன பண்ணுறாரு, இங்கே நான் தொண்ணூறுபா வச்சுருக்கிறேன், உனக்கு ஒரு பத்து ரூபா தரேன்னு சொல்லிட்டு தந்துட்டாரு. சரியா? பத்து ரூபா தந்துட்டு உடனே அவர்கிட்ட எத்தனை ரூபா இருக்கும்? யார்கிட்ட போய் கடன் வாங்காத, அவங்களே உதவி செய்வாங்க. உதவி செய்ய கற்றுக்கோங்க, கடன் வாங்க கற்றுக்காதீங்க. இப்போ பதினாறு ரூபாயிலேருந்து ஒன்பது ரூபா போனால் எவ்வளோ? பதினாறுலேருந்து பத்து ரூபா போயிட்டோம். நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு புரியுதா இல்லையா? நீங்கள் சொன் யோசிச்சு வச்ச ஆன்சர் எனக்கு சொல்லாதீங்க. ஈஸியாக போகிறதுக்கு எப்படின்னு சொல்லித்தரேன், மற்ற குழந்தைங்களுக்கும் தெரியணும், கஷ்டப்பட்டுக்க வேணாம். ஒம்போதுக்கு ப ஒன்பது ஒன்று கூட்டினா தான் பத்து.
பத்து.
நான் ஒன்று எக்ஸ்ட்ராவே கூட்டி நான் கழி கழிக்கிறேன். பதினாறு ரூபாயிலேருந்து பத்து ரூபா போனால் ஒன்று எக்ஸ்ட்ரா கழிச்சிட்டேன்.
ஆறு ரூபா.
அப்போ ஒன்று எக்ஸ்ட்ரா கூட்டிக்கோங்க, ஏழு.
ஏழு.
எட்டுலேருந்து எட்டு நீங்கன்னா ஒன்பதுலேருந்து எட்டு நீங்கன்னா ஒன்று. இப்போ என்ன பண்ணுவோம்? இதை இறக்கலாமா? இறக்கியாச்சு. ஓகே, இப்போ இரண்டு நம்பரை இறக்குறேன், ஈவ ரெண்டால இரண்டு நம்பரை இறக்குறேன். அப்ப இரண்டு நம்பரை இறக்கியாச்சு, ஈவ ரெண்டால பெருக்கலாம். ஃபர்ஸ்ட் எந்த நம்பர் பெரு? ஏழு பெருக்கணுமா ஆறு பெருக்கணுமா?
ஏழை பெருக்கணும்.
ஆறை பெருக்கணும். ஏழு ரெண்டு ஏழு ரெண்டு எட்டா? பதினாலுக்கு ஆறு பன்னெண்டு ஒண்ணா. இப்ப எந்த நம்பர் போட்டாலும் அங்கன்னா வரும் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி சில்லற. கடைசியில் என்ன நம்பர் முடிஞ்சது பாருங்க.
நான்கு.
இது ஆயிரம் ரூபாய், இது பத்தாயிரம் ரூபாய், இது ஆயிரம் ரூபாய், இது பத்தாயிரம் ரூபாய். அப்போ நான்குன்னு முடியக்கூடியது ஒன்று ரெண்டு வருது, இன்னொன்று எட்டு வருது.
எட்டு பேர்.
அப்போ ரெண்டு முறை எதனா வருமா? ரெண்டு ஆயிரம் ரூபாய் சேர்ந்தா ரெண்டாயிரம் ரூபாய் தானே வரும். அப்போ பத்தாயிரம் ரூபாய் வரணும் அப்படின்னா இங்க பக்கத்துல நான்குன்னு முடியக்கூடிய நம்பர் எது? எட்டு ஸ்கொயர். என்ன நம்பர் போடுறோம்? இங்க என்ன நம்பர் போடுறோம்? என்ன புதுசா போட்டோமோ அதை மட்டும் தான் எடுத்து பெருக்க போறோம். நல்லா கவனிச்சு சாமி, டென்த்தில் போகும்போது இதே இதுதான். அதனால நீங்க படிக்கக்கூடியது பின்னாடி உங்களுக்கு யூஸ் ஆகுது போதுன்ற அக்கறையோட நீங்க படிங்க. இப்போ எட்டு எடுத்து பெருக்கலாமா? எட்டு ஸ்கொயர்
அறுபத்தி நாலு.
அறுபத்தி நாலுக்கு
நாலு
எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு கூட ஆறு கூட்டினா முப்பத்தி எட்டுக்கு எட்டு
ரெண்டு.
இருபத்தி நாலு கூட மூணு கூட்டினா ஓர் எட்டு, எட்டு கூட ரெண்டு கூட்டினா வந்துச்சா?
பத்து.
வகுத்தல் என்பது
பத்து கழித்தல்
என்ன ஆயிடுச்சு?
ஜீரோ.
பத்தாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு பத்தாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு நீக்கினா Therefore இதனுடைய வர்க்க மூலம் தானே கேட்டாங்க. வர்க்க மூலத்துக்கு இங்கிலீஷ்ல நான் கணக்குல என்னன்னு சொல்லுவோம்? ஸ்கொயர். இங்கிலீஷ்ல ஸ்கொயர் ரூட் ஆஃப். அது சிம்பிள் எப்படி போடுவோம் கணக்குல? இதானே ஸ்கொயர் ரூட் ஆஃப் நான்கு லட்சத்தி
நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நான்கு ஈக்குவல் டு
மீதி ஜீரோ வந்துருச்சு. அப்ப இதனுடைய வர்க்கம் என்ன சாமி? வர்க்க மூலம்னா அது அறுநூத்தி எழுபத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டின் வர்க்கம் இது. இதனுடைய வர்க்க மூலம் அறுநூத்தி எழுபத்தி. ஓகே.